என் அன்பு பிள்ளையே, உண்மையை புட்டு புட்டு வைப்பதற்காக இந்த வாராகி வந்து இருக்கின்றேன். உன் துணையே உன்னிடம் சேரும் காலம் வந்தே விட்டது. உன் துணை அங்கு எப்படி இருக்கின்றாரோ ஏது இருக்கின்றாரோ என்று அவரை பற்றி மட்டும்தானே நினைத்து கொண்டிருந்தாய். என் வாழ்க்கை இப்படியே தனிமையில் முடிந்து விடுமோ என்று யோசித்து கொண்டிருந்தாய். இதோ உன் தனிமையின் போராட்டத்தை நானே முடித்து வைத்து உன் வாழ்க்கையின் நிலையை செயல்படுத்துவதற்கு வந்து இருக்கும் போது உன் துணையானவரும் உன்னை வந்து சேரும் காலமும் நேரமும் வந்து விட்டது. உன் மனதிலே நீ கண் கலங்கி கொண்டிருந்த விஷயத்திற்கு நான் விடை கொடுக்கத்தான் இந்த தாய் வந்திருக்கின்றேன். உன் துணை உன்னை விட்டு வெகு தூரத்தில் சென்று விட்டாரே, இனி நான் என்ன செய்ய போகிறேன்? எனக்கு எல்லா உறவாகவும் அவர் மட்டும்தானே இருந்து கொண்டு இருந்தார் என்று நீ நம்பிக்கையோடு காத்து கொண்டிருந்தாய். ஆனால் எந்த இடத்தில் விருப்பும் வெறுப்பும் வந்தது என்று தெரியவில்லையே, எந்த இடத்தில் சண்டையும் சச்சரவும் விரிசல் ஏற்பட்டது என்று தெரியவில்லையே என்று கலங்கிக் கொண்டிருந்தாய் அல்லவா? இதோ உனக்கு வெற்றியை தருவது என்று நானே முடிவு எடுத்து கொண்டு இருக்கும்போது உன் கவலைப்பட்ட தருணத்தை எல்லாம் நான் கையில் ஏந்தி கொண்டு இருக்கும்போது நீ வடிக்கும் கண்ணீரை எல்லாம் பொக்கிஷமாக மாற்றித்தான் நான் உனக்காக தர வந்திருக்கின்றேன். எதை செய்தாலும் உனக்காக இந்த தாய் இருக்கின்றாள். உன் வாழ்க்கையை செயல்படுத்துவதற்காக இந்த வாராகி வந்து கொண்டு இருக்கின்றாள் என்பதில் மட்டும் உறுதியாக இரு. நீயும் உன் துணையோடும் பிரச்சனைகளையே சிந்தித்து சிந்தித்து எந்த இடத்தில் தவறு செய்தோம் என்று தெரியாமல் நீ தவித்து கொண்டிருக்கின்றாய். உன் தவிப்புகள் எல்லாம் எனக்கு புரிந்தே விட்டது. இனி உன் வாழ்க்கை நிலையை நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். எந்த மாற்றமும் இனி உனக்குள் நிகழ்ந்தால் நீ சந்தோஷப்பட்டு கொள்வாயோ, எந்த வெற்றி உனக்கு கிடைத்தால் நீ மகிழ்ச்சிப்பட்டு கொள்வாயோ, அந்த மாற்றத்தையும் தருணத்தையும் உனக்கு தருவதற்குத்தான் வந்து இருக்கின்றேன். நீ எடுத்த காரியத்தை நான் உனக்கு பதிலாக செய்து கொண்டு இருக்கும்போது எதற்காக என் பிள்ளையை அழுது தவித்து கொண்டு இருக்கின்றாய்? உன் வேலையை உனக்கு முன்னதாகவே சென்று உன் தடைகளை எல்லாம் தகர்த்தெறிவதோடு மட்டுமல்லாமல் அதை சுக்கு நூறாக்கி இருந்த இடமே தெரியாதபடித்தான் உனக்கான வெற்றியை நான் தர காத்திருக்கின்றேன். மறுபடியும் மறுபடியும் நீ எதை நினைத்து அழுது கொண்டிருக்கின்றாய்? உன் வாழ்க்கையின் நிலை என்னவென்று நான் அறிந்தும் புரிந்து கொண்டும் தானே இருந்து கொண்டிருக்கின்றேன். உன் மனதில் நான் எதை செய்தாலும் நல்ல செயலை தான் செய்வேன் என்று தெரியும் அல்லவா? உன் வெற்றியைத்தான் நான் தருவேன் என்று சொன்னேன் அல்லவா? அதன் பிறகு எதற்காக நீ சற்றும் யோசிக்கின்றாய் என் தங்க பிள்ளையே? உன் மனதில் இருக்கின்ற காரியத்தை என்னிடம் முழுமையாக ஒப்படைத்துவிடு. உன் துணை நின்ற காரியத்தில் உன் துணை உனக்காக எதற்கு போனார் என்ற விஷயத்தில் நான் இப்பொழுது கண்டுபிடித்து விட்டேன். அதற்காக நீ காரணத்தை தேடிக்கொண்டே போக வேண்டாம். தீர்வை நோக்கி மட்டுமே செயல்பட்டு கொண்டு இரு. அந்த தீர்வுக்கான இடத்தில் நான் முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு அந்த இடத்திலிருந்து உனக்கு வெற்றியின் தரிசனத்தை தருவதற்காக இந்த வாராகி வாராகி தாய் காத்து கொண்டு இருக்கின்றேன். வருவதும் வந்துவிட்டு போகட்டும். யாராலும் உன்னை முடியாது முடியாது என்று சொல்லிவிட்டு கடந்து விட்டவர்கள்தான் இங்கு அதிகமாகி இருந்து கொண்டு இருக்கின்றார்கள் என்றுதானே நீ அவர்களை நினைத்து கொண்டு இங்கு வருத்தப்பட்டு கொண்டும் வருந்தி கொண்டும் இருந்தாய். உன் வருத்தங்களை எல்லாம் இனி காணாமல் செய்து உன் வாழ்க்கையை நிலையாக இருந்து நான் மகிழ்ச்சியை முன்னெடுத்து செல்லக்கூடிய காலகட்டம் வந்துவிட்டது. என் ஆசீர்வாதத்தை உன்னோடு நான் வைத்து கொண்டு இருக்கும்போது எதற்காக என் பிள்ளையை நீ அழுது தவித்து கொண்டு இருக்கின்றாய்? உன் தவித்த காலங்கள் எல்லாம் முடிந்தே விட்டது. உன் கண்ணீரோடு உன் கருமாவை முடித்து வைத்து விட்டு உன் வாழ்க்கையை இனி புத்தம் புதிய பயணத்தோடு தொடங்கி வைப்பதற்காக அல்லவா இந்த வாராகி வந்து இருக்கின்றேன். சற்றும் யோசித்து கொண்டு உன் மன நிம்மதியினை இழந்து விடாதே. தேவையற்ற விஷயத்தில் உன் எண்ணத்தை விட்டுவிட்டு நீ அங்கு உன் காரியத்தை இழந்து விடாதே. உன் வெற்றி உன் கையில் தான் இருக்கின்றது. அதை நீ எப்படி செயல்படுத்தப் போகிறாய்? இந்த அற்புதமான வாய்ப்பை நான் உனக்கு தேடலோடு தந்திருக்கும் போது அதை நீ எப்படி சரியாக பயன்படுத்தி கொள்ளப் போகிறாய் என்பதற்காகத்தானே நான் வந்து இருக்கின்றேன். மறுபடியும் மறுபடியும் நீ எதை நோக்கியும் இங்கு வருத்தப்படவே வேண்டாம். உனக்கு நல்லதை செய்யத்தானே இந்த தாய் வராகி வந்து இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நல்ல திருப்பத்தை உண்டு பண்ணத்தானே, உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை உண்டு பண்ணுவதற்குத்தானே இந்த தாய் வந்து இருக்கின்றேன். அதற்கு பிறகும் எதற்காகவும் நீ அழ வேண்டாம். மனிதர்களை புரிந்து கொள்வது தானே கடினமாக இருந்து கொண்டு இருக்கின்றது. அதனால தான் என் துணையை விட்டு நான் விலகிவிட்டேன் என்று யோசிக்கின்றாய். உள்நோக்கத்தோடு சில பேர் பழகி கொண்டு இருப்பதனால தான் என்னால் யாராலும் இங்கு புரிந்து கொள்ள முடியவில்லையே என்று சிந்தித்து கொண்டு இருக்கின்றாய். உன் வாழ்வில் முக்கியமான தருணம்தான். அதை நான் இல்லை என்று சொல்வதில்லை. உன்னிடம்தான் நான் பேசுவதற்காக வந்து இருக்கின்றேன். உன்னிடம் பழகியவர்களை ஏமாற்றி விடாதே. உன்னை விட்டு போன பிறகு உன் வாழ்க்கைக்கு எவ்வளவு உறுதுணையாக இருந்தார்கள் என்று நீயும் இப்பொழுது புரிந்து கொண்டு விட்டாய். உன் துணையும் புரிந்து கொண்டு விட்டார்கள். உன் மனதை புரிந்து கொள்ளாமல் உன் துணை சென்று விட்டார்களே என்ற ஏக்கமும் சாட்கமும் இருந்து கொண்டுதான் இருந்தது. இப்பொழுது அந்த ஏக்கத்திலிருந்து விடுபட்டு உனக்கானவரை உன்னை தேடி வரப்போகும் நிலையைத்தான் உருவாக்க வந்து இருக்கின்றேன். உறவுகளை பற்றி நினைத்து நினைத்து நாம் எவ்வளவுதான் நல்லவர்களாக இருந்தாலும் நம்மை புரிந்து கொள்ளாமல் சென்று விட்டார்களே என்று சிந்திக்கின்றாய். இந்த பொக்கிஷமான பண்பையும் அன்பையும் புரிந்து கொள்ளாமல் சென்று விட்டார்களே என்று நீ இங்கு வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய். என் பிள்ளையே, உன்னை பார்த்து இங்கு ஏளனமாக சிரித்து கொண்டு இருக்கின்றார்கள் என்றும் நீ அழுது கொண்டு இருக்கின்றார்கள். நீ அழுது கொண்டு இருக்காதே. உன் நிலையை எல்லாம் தாண்டி நீ ஜெயிப்பதற்கான நிலையை ஒரு வழி பாதையை உனக்காக நான் உருவாக்கி விட்டுத்தானே இப்பொழுது பேசிக்கொண்டு இருக்கின்றேன். யாராக இருந்தாலும் சரி, உண்மையாக நேசித்தால் நிச்சயமாக உன் உறவின் மதிப்பே வேறுதானே. அப்படித்தான் உன்னை சரியான நேரத்தில் சரியான தருணத்தோடு உன்னை புரிந்து கொள்ளும் நேரத்திற்கு அழைத்துச் செல்ல வந்து இருக்கின்றேன். இந்த நேரத்திலும் உன் துணையை உன்னிடத்தில் வந்து சேரும் காலமும் வந்துவிட்டது. உண்மையாக நேசித்தால் கண்டிப்பாக உன் தாயின் ஆசீர்வாதத்தோடு அவர்கள் மீண்டும் வந்து சேருவார்கள் என்று சொன்னேன் அல்லவா? அதற்கான காலம் கட்டம் வந்துவிட்டது. பிரிந்து சென்றவர்களே என்று நீ அவர்களை நினைத்து கண்கலங்கினாய். இப்பொழுது அந்த காலத்திற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு உனக்கான நல்லதை மட்டும் செய்வதற்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. என் கண்ணின் மணியே, நிலைமாறும் இந்த உலகில் நீ கொண்ட அன்பு மட்டும்தான் நிலையாக இருக்கும். அதனால் எதிர்த்தரப்பினை பற்றி எதுவுமே யோசிக்க வேண்டாம். நீ உனக்கான வெற்றியை மட்டும் தீர்மானிப்பதில் உறுதியாக இரு. உனக்காக நான் இருக்கின்றேன். உன் துணையை உன்னிடத்தில் சேர்ப்பதற்கு உன் வெற்றி தான் உனக்கு பக்கபலமாக அமையும். ஓம் வராகி தாயே போற்றி.